இது கலங்கரை விளக்கம் என்ற படத்தில் வரும் பாடல்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். இது ஒரு அழகிய, உரையாடல் கலந்த உணர்ச்சிப் புனைவு. இதன் மூலம் கவிஞன் என்னை கவிதையை ஒரு பொருளாகக் காட்டவில்லை, மாறாக அது ஒரு அனுபவமாக, ஒரு உணர்வாக வர்ணிக்கப்படுகிறது.
அதை கேட்டு வாங்கி போனாள், அந்த கன்னி என்னவானாள்?
நான் காற்று வாங்க போனேன் ஒரு சாதாரண நடை, சுகமான வெளிச்சுவாசம் அல்லது ஒரு தனிமை தேடும் தருணம். ஒரு கவிதை வாங்கி வந்தேன் நடைப்பயணம் ஒருவிதமான கவித்துவ அனுபவமாக மாறியது. இயற்கையின் அழகு, மனதின் அமைதி, காற்றின் மென்மை—இவைகள் கவிதையாய் மனதில் பதிந்தன. அந்த கன்னி ஒரு கவிதையை கேட்டுக்கொண்டு சென்றாள். ஆனால் அவள் என்ன ஆனாள்? அவள் கவிதையாய் மாறிவிட்டாளா? அவள் அந்தக் கவிதையை வாழ்ந்தாளா? அல்லது கவிதையின் தேடலில் தன்னையே மறந்தாளா?
என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை.
எனக்கு தோன்றுவது, அந்த கவிதை அவளுக்குள் எங்கோ ஒரு இடத்தில் ஒட்டிக் கொண்டிருக்கலாம். ஒரு நாள் அவள் வார்த்தைகளில் பூக்கலாம், அவள் நிழலில் ஒளிந்திருக்கும் உணர்வாக இருக்கலாம், அல்லது ஒரு கனா காட்சியாய் மறைந்து போகலாம்.
என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவம் என்ற
அந்த உள்ளம் என்ற ஊஞ்சலில் அவள் என்ன செய்யும்? அவள் மெதுவாக ஊஞ்சலாடுகிறாளா, அல்லது அழகாக மேலேறி கீழேறுகிறாளா? உள்ளம் அவளுக்கு ஒரு மேடை, அவள் அதில் நடிக்கிறாளா, அல்லது உண்மையாகவே வாழ்கிறாளா?
பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும். நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை.
கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. அவளால் கொஞ்சம் தூரம் விலகி நின்றாலே மனதின் சுமை அதிகமாகிறது, காதலின் வலியை தாங்க முடியவில்லை.
கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை.
கொஞ்சம் விலகி நின்ற போதும் இந்த இதயம் தாங்கவில்லை. அவளால் கொஞ்சம் தூரம் விலகி நின்றாலே மனதின் சுமை அதிகமாகிறது, காதலின் வலியை தாங்க முடியவில்லை.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.